Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லா நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நல்ல நாளிலும் கூட உங்களை பார்ப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஒரு கடற்கரை பகுதியிலிருந்து உங்களோடு கூட பேசும்படியாக இந்த நாட்களிலே தெரிந்து கொள்ளப்பட்டதான வார்த்தை சங்கீத புஸ்தகம் நூற்றி ஏழு அதனுடைய இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகின்றது என்று சொல்லி. நன்றாய் நீங்கள் கவனித்து பாருங்கள், கடலின் அலைகள் எவ்வளவு கொந்தளிப்பாய் எழும்பினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஊழியம் செய்த நாட்களிலே கடலின் கொந்தளிப்பை அமர்த்தினதை நாம் வேதத்திலே வாசிக்கின்றோம். அதே போல் இந்த நாளிலும் கூட உங்கள் வாழ்க்கையிலும் சரி, உங்கள் குடும்பத்திலும் சரி, உங்களுடைய பிஸ்னஸிலும் சரி, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, ஏதோ ஒரு கொந்தளிப்பு உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு கொந்தளிப்பு நிமித்தமாய் நீங்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். ஐயோ, இந்த கொந்தளிப்பில் இருந்து எங்களை யார் காப்பாற்றுவார்கள்? இந்த கொந்தளிப்பில் இருந்து யார் எங்களை தப்புவிப்பார்கள்? இந்த கொந்தளிப்பில் இருந்து நாங்கள் தப்புவிக்க வழி இருக்கிறதா என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். நான் இந்த வேளையில் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லி இருக்கிறார். கொந்தளிக்கின்ற இந்த நாட்களிலே நீங்கள் இயேசுவை நோக்கி கூப்பிடுவீர்கள் என்று சொன்னால் கடலின் கொந்தளிப்பையே அமர்த்துகிறவர் உங்களுடைய வாழ்க்கையில் எழும்புகிற எப்படிப்பட்ட கொந்தளிப்பாய் இருந்தாலும் சரி, அந்த கொந்தளிப்பை அமர்த்தி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய சமாதானத்தை கட்டளையிட்டு உங்களை அவர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். வேதத்திலே இவ்விதமாய் ஒரு வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை, அவன் கடல் கொந்தளிக்கிறது போல இருப்பான் என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. இந்த நாட்களிலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானம் வேண்டுமா? உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் வேண்டுமா? உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கொந்தளிப்பு அமரப்படுத்த வேண்டுமா? ஒன்றே ஒன்று நீங்கள் செய்யுங்கள், இயேசுவே என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற கொந்தளிப்பை அமர்த்துங்கள் என்று சொல்லி நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடலின் கொந்தளிப்பை அமர்த்தினது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் பிசினஸ் எல்லாவற்றிலும் ஏற்படுகிற கொந்தளிப்பை இயேசு கிறிஸ்து அமர்த்தி உங்களுடைய வாழ்க்கையில நித்தியமான ஒரு விடுதலையை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட மேலான கிருபைகளை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில தந்து அருள் புரிவாராக. ஆமென். God bless you.